எல்லா நாளும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் என்னங்கிறது கேட்டு சொல்கிறேன். நீங்கள் ஏன் சும்மா ஃபோன் அடிச்சாங்க?
சார் ஏன் சார் சத்தமாக இப்படி பேசிட்டு இருக்கீங்க ஆஃபீஸ் உள்ளார எல்லாமே?
இல்லை சார், நம்ம ஆப்பை திறந்தா வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி ஏதோ காட்டுதுங்களா, எரர் மாதிரி வருதான், ப்ளீஸ் லோடு, அது மாதிரி ஏதோ நிறைய பிரச்சனை வருதுங்களா.
ஓகே ஓகே,
அதெல்லாம் நிறைய பேர் ஃபோன் அடிச்சே இருக்காங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணால் தான் இன்கம் போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா?
சரிங்க. ஆமாம் சார்.
அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுவும் இந்த ஆப்பும் ஓப்பன் ஆகாதங்காட்டியும் இந்த ஏதாவது கம்மில் ஏதாவது பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு எல்லாம் பயப்படுறாங்க சார்.
சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், சின்ன ஒரு செட்டிங்ஸ் மாற்றணும். அதை வந்து எப்படின்னு சொல்லித்தரேன் சார். அதை உங்கள் டீமுக்கு வந்து சொல்லுங்கள், அதை வந்து பார்த்து சரியாக பண்ணிடுவாங்க சார். வாங்க சார், அதை பார்க்கலாம் வாங்க.
Okay sir.
Okay நண்பா, இப்போ நான் சார்கிட்ட கேட்டேன். சார் எனக்கு என்ன பண்ணுங்கிறத, எந்த செட்டிங் மாற்றணுங்கிறத எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இப்போ நான் உங்களுக்கு அது என்னங்கிறத சொல்கிறேன் நான். இப்போ நம்ம ஆப்பை வந்து திறப்போமா? ஆப்பை நம்ம திறக்கும்போது இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டில் இந்த மாதிரி டேஷ்போர்டு ஒன்று ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இந்த டேஷ்போர்டை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து வெப்சைட்டுக்குள்ளே போகிற மாதிரி உங்களுக்கு காட்டும். இந்த மாதிரி உங்களுக்கு காட்டும். இதை எப்படி கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ அடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்ப்போம். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம ஆப்பை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணினா ஆப் இன்ஃபோன்னு காட்டும். அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஸ்டோரேஜ்னு இருக்கும். அதை ஸ்டோரேஜை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கிளியர் டேட்டா அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்கள் ஓகே கேட்குது. கீழே டேட்டா மொத்தத்தையும் கிளியர் பண்ணுற மாதிரி நீங்கள் அதையும் ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துன்னு இங்கே பாருங்கள், டேட்டாலாம் ஜீரோ ஆகிடுச்சு, மொத்தமும் கிளியர் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஆப்பை வந்து ரன்னிங்கில் இருக்கும், அதையும் என்ன பண்ணுன்னா தள்ளி விட்டுறணும். தள்ளி விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணால் திருப்பியும் ஆப்பை போய் திறக்கணும். ஓகேங்களா? ரீ ஓப்பன் பண்ணினா இந்த மாதிரி லோடிங் காட்டும். லோடிங் காட்டுச்சுன்னா உங்களுக்கு ஆப் வந்து சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? லோடிங் ஆகி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உள்ளே டேஷ்போர்டில் க்ளோஸ் காட்டும். நீங்கள் க்ளோஸுங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து என்னோடய யூசர் ஐடியை போடுறேன். போட்டு திறந்து காட்டுறேன் நான் அதையும். ஏன்னா நம்ம உள்ளே திறந்தா கூட திரும்பி கேட்பாங்க, நீங்கள் திறந்து வீடியோ காமிச்சிக்கலாம்பாங்க. அதுக்காக தான் நான் திறந்தே காட்டுறேன். பாஸ்வேர்டு ஆல்ரெடி எனக்கு வந்து பதிவில் இருக்குது, அதனால் நான் லாகின் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஓப்பன் ஆகிடுச்சா? இப்போ நான் உங்கள் முன்னாடியே ஒரு ஆடை கூட போட்டு காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி ஒரு 71 ரூபாய்க்கு காலையிலே பார்த்து வச்சுருக்கேன், அதனால் மேலே இருக்குது. இப்போ வந்து வீடியோ லோடிங்கில் இருக்குது, பார்த்துக்குங்க. ஆடு வந்து லோட் ஆகுது. நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது போல் இருக்குது.
MyV3ads குடும்ப உறுப்பினர்களுக்கு வணக்கம்.
ஓகேவா?
மைவித்ல 80க்கும் மேல ஆயில் ப்ராடக்ட் விட்டுருக்காங்க.
ஓகே, ஆட் ஓடுது. இப்போ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
எனக்கு அதுல ரொம்ப பிடிச்சது ஜெல்லு வந்து லிக்விட் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ உங்கள் முன்னாடி நான் கேப்சா கூட தட்டி காட்டுறேன்.
இதுக்கு முன்னாடி என்னுடைய மனைவி கம்ப்ளைண்ட் மட்டுமே தான் வந்துட்டு இருந்தது.
ஓகேவா?
ஆயில் பிசு பிசுப்பா இருக்கு, பால் கரையா இருக்கு, ஸ்மெல் அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் மட்டுமே தான் வந்துட்டு இருந்தது.
ஏன்னா உங்களுக்கு அதுவும் கிளியர் பண்ணணும்ல, இல்லை எனக்கு பணம் இருக்குன்னு காமிச்சிங்களா அப்படின்னு அது ஒரு கேள்வி கேட்பீங்க.
ஆனா இப்போ அந்த கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை.
ஆயிடுச்சா? 24 ரூபா எனக்கு இந்த ஆடுக்கான காசு இருக்குது.
குட் ஜாப் அப்படின்ற அந்த வார்த்தை மட்டும் தான் இருக்கு.
ஓகேவா? நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சரியாயிடும். எந்த டென்ஷன் இல்லாமல் நீங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட
ஓகே நண்பா, நம்ம இப்போ இந்த ஆப்பில் இந்த மாதிரியான இஷ்யூ வர்றதுக்கு எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நான் வந்து இப்போ வீடியோ போட்டுறோம், பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கோ நண்பருக்கோ யாருக்காவது இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் MYV3 நண்பாங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து மைவித்திரியில் வந்து பொருள் ஸ்டோருக்கு போயிட்டு பொருள் வாங்குறவங்களுக்கு வாங்குகிற நபருக்கு 4.5% கமிஷன் சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னங்கிறத நம்ம நேரடியாக போயிட்டு பொருள் வாங்கிட்டு அதேமாரி பில்லும் கொடுக்குறேன்றாங்க. அந்த பில்லையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ அந்த வீடியோ வரப்போகுது. அதனால தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனே அமுத்தி வச்சிங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே நண்பா, பாய் நண்பா.